Hello friends, welcome to happy Annai Thottam. வாங்க இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீரை இருக்குது, கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மழை துளியோட மழையில் ரெண்டு மூணு நாளாகவே நனைஞ்சிட்டு நல்லா கீரையும் க்ளீனாக இருக்குது. காலையிலே வந்து இன்றைக்கி சாட்டர்டே பசங்க வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கல்ல, இன்றைக்கி காலையில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரை இன்றைக்கி சமைச்சு கொடுத்துருவோம் பசங்களுக்கு. இப்போ இப்போ சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்லேயும் வந்து குப்பைக்கீரைலாம் இருக்குது, குப்பைக்கீரை இருக்குது. இப்போ அதையும் பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டு கீரை இருக்குது, அதே பருப்பு கீரை இருக்குது, கொடி பசலை கீரை இருக்குது. எல்லாமே சேர்த்து கட் கட் பண்ணிக்கலாம். இப்போ குப்பைக்கீரை பார்த்தீங்களா, நிறைய அந்த பேக்கில் தாங்க குப்பைக்கீரை நிறையா தானாக முளைச்சி வர்றது தான், நம்ம விதை எதுவும் போடுறதில்ல. இப்போ கட் பண்ணி வச்சு பாருங்கள், பார்க்கலாம். இது வந்து ப மஞ்சள் கலரில் பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா, பருப்பு கீரை. அதுக்கப்புறம் அந்த கொடி பசலைக்கீரை, இங்கே இருக்கிறதும் இதுவும் பொன்னாங்கண்ணி கீரை தாங்க இதுவும். அதுக்கப்புறம் பச்சை பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, அதுக்கப்புறம் குப்பைக்கீரை, அதுக்கப்புறம் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இவ்வளோ கீரை கட் பண்ணியிருக்கோம். அஞ்சு விதமான கீரை கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.